நீங்கள் கேட்கவிருப்பது Kaviarasu Kannadasan அவர்கள் எழுதிய நான் பார்த்த அரசியல் எனும் கட்டுரை தொகுப்பு. பேச்சு எழுத்தான கதை. என்னுடைய அரசியல் சுமார் முப்பது வயதை உடையது. வாழ்க்கையின் பெரும் பகுதியை வீணாக்கியதற்கு அரசியலே காரணமாக இருந்தது. இந்த காலங்களில் நான் பார்த்த தலைவர்கள், கட்சிகள் பற்றிய வருணனையே இந்த நூல். விருப்பு வெறுப்பற்ற நிலையிலேயே இதனை எழுதியிருக்கிறேன். இந்தியாவுக்கு விடுதலை வந்ததிலிருந்து தொடங்கி இன்று வரையிலே குறிப்பிட்ட சில விஷயங்களை மட்டுமே என்னால் கூற முடிந்தது. குறிப்பிட்ட அளவு பக்கங்களுக்குள் இதனை முடிக்க வேண்டியிருந்ததால் விரிக்க வேண்டிய விஷயங்களைக் கூட சுருக்க வேண்டியதாயிற்று. இதுவரை நான் எழுதிய நூல்களை விட இந்நூல் ஒரு புதுமையான முயற்சி. ஒரு டேப் ரெக்கார்டரில் பேசி இரண்டு மணி நேரம் பதிவு செய்தேன். பதிவு செய்த பேச்சை பிறகு உட்கார்ந்து திருத்தினேன். கொஞ்ச நாட்களாக என்னால் கண்ணாடி போட முடிவதில்லை. கண்ணாடி போட்டால் இரத்த கொதிப்பு ஏறுகிறது. அதனால் மற்றவர்களை படிக்கச் சொல்லியே கேட்க வேண்டியிருக்கிறது. அப்படி அவர்கள் படித்து கொண்டு வரும்போது நான் கொஞ்சம் கவனக்குறைவாகவும் இருந்திருக்கக்கூடும். அதனால் ஆங்காங்கே சில இலக்கணப் பிழைகள் இருக்கவும் கூடும். இதனை பேசத் தொடங்கிய பிறகு அதை சொல்லலாமே இதை சொல்லலாமே என்று ஏராளமான விஷயங்கள் மனதில் அலைமோதின. உட்கார்ந்து அனைத்தையும் நிதானமாக எழுதத் தொடங்கினால் ஒரு முழுமையான தமிழக அரசியல் சரித்திரம் கிடைக்கும். ஆனால் குறைந்த விலையில் போட முடியாது. பொதுவாக முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயங்கள் அனைத்தையும் சொல்லிவிட்டதாகவே கருதுகிறேன். தமிழக அரசியலை விமர்சிக்கவும் ஆராயவும் விரும்பும் வெளிநாட்டுக்காரர்களுக்கு கூட இது பேருதவியாக இருக்கும். விடப்பட்ட விஷயங்கள் குறித்தும் வேறு விஷயங்கள் எவ்வவற்றைச் சொல்லலாம் என்பது குறித்தும் இதை படிக்கின்ற நண்பர்கள் எனக்கு எழுதுங்கள். அடுத்த பதிப்பில் அந்த மாறுதல்களை செய்கிறேன். அன்பன் kannadasan. நாள் பதினாறு மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டு. வாக்குமூலம். அதிக பக்கங்கள் போட்டு அதிக விலை வைத்தால் அதிக மக்கள் படிக்க முடியாது என்பதற்காக குறைந்த விலையிலேயே புத்தகங்களை வெளியிட விரும்புபவன் நான். naan paartha arasiyal என்ற தலைப்பில் எல்லா விவரங்களையும் விரிவாக எழுதுவதென்றால் நாற்பது ரூபாய் விலையில்தான் புத்தகத்தை வெளியிட வேண்டியிருக்கும். அதற்கு பயந்தே விவரங்களை சுருக்கினேன். விரிவாக ஒரு பரிசு பதிப்பு வெளியிடும் ஆசையும் இருக்கிறது. விவரங்களை சுருக்கினேனே தவிர தொட வேண்டிய அனைத்தையும் தொட்டுக்காட்டிவிட்டதாகவே நினைக்கிறேன். இருப்பினும் அதையும் சொல்லியிருக்கலாம், இதையும் சொல்லியிருக்கலாம் என்ற ஆதங்கம் அலைமோதுகிறது.
அரசியலில் மணிமண்டபத்திலிருந்து அடுப்பங்கரை வரை நான் பார்த்திருக்கிறேன். திகவை கவனித்திருக்கிறேன். திமுகவில் இருந்திருக்கிறேன். காங்கிரஸில் இருந்து அதனை நன்றாக புரிந்திருக்கிறேன். இந்திய ஜனநாயகம் பற்றி விரிவாக சிந்தித்திருக்கிறேன். இதனை ஒரே புத்தகமாக ஒன்று முதல் ஐம்பது ரூபாய் விலையில்தான் எழுத விரும்பினேன். ஆனால் இரண்டு புத்தகங்களுக்கான விஷயங்கள் வளர்ந்துவிட்டன. இன்னும் வளர்க்க நான் விரும்பவில்லை. ஆறடி கரும்பை அப்படியே கொடுக்காமல் அரைப்படி சாறாக கொடுத்திருக்கிறேன். இதை நான் எழுதும்போது எந்த கட்சியிலும் இல்லை, விருப்பு வெறுப்பில்லாமலேயே விமர்சித்திருக்கிறேன். இதில் உள்ள கருத்துகள் சிலருக்கு பிடிக்காமல் இருந்தாலும் சொல்வது உண்மைதான் என்று அவர்களையும் ஒப்புக்கொள்ள வைக்கும். காரணம், சரியான தராசில் நான் எடை போட்டிருக்கிறேன். இதுவும் டேப் ரெக்கார்டரில் பதிவு செய்யப்பட்டதுதான். பேச்சு எழுத்தாகும்போது ஓரளவு இலக்கண பிழை இருக்கும். கூடுமானவரை அவை திருத்த பெற்றிருக்கின்றன. எனது காலத்துக்கு பின் இந்த நூல் ஒரு பாட நூலாக கூட இருக்கக்கூடும். இதனை சரிபார்த்த என் தம்பி ராம கண்ணப்பனுக்கும் நன்றி. அன்பன் kannadasan. நாள் இருபத்து நான்கு நான்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து எட்டு.